நேரடியாக அரசு பள்ளிக்கு சென்று மாணவர்களுடன் மாவட்ட ஆட்சியர் கலந்துரையாடல். நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி பேரூராட்சியில் உள்ள அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவரின் கோரிக்கையை ஏற்று மாவட்ட ஆட்சியர் பள்ளிக்கு நேரில் சென்று மாணவர் விஜயுடன் கலந்துரையாடினார். எருமப்பட்டி பேரூராட்சி அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பயிலும் விஜய் என்ற மாணவன் சமூக வலைதளத்தில் பார்வையிட்டு நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு தாங்கள் ஆட்சியர் பணிக்கு எவ்வளவு கடினமாக உழைத்து வந்துள்ளீர்கள் என்பதை அறிந்தேன், எனவே தாங்கள் எங்களது பள்ளிக்கு வர வேண்டும் என்று கோரிக்கை கடிதத்தினை அனுப்பியிருந்தார். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் பொறுப்பேற்ற இரண்டாம் நாள் மேற்கண்ட மாணவரின் கடிதம் கிடைக்கப்பெற்றதைத் தொடர்ந்து மாணவன் லோ விஜயின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் எருமைப்பட்டி பேரூராட்சியில் ஆய்வுப் பணிகள் மேற்கொண்ட பொழுது அங்குள்ள அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு சென்று மாணவன் பயிலும் வகுப்பறையில் செல்வன் விஜயை சந்தித்து கலந்துரையாடினார். மேலும் மாவட்ட ஆட்சியர் மாணவர்களுடன் கலந்துரையாடி நீங்கள் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு பல்வேறு சாதனையாளர்களாக வர வேண்டும் என மாணவர்களுக்கு அறிவுரைகள் வழங்கினார். இந்த நிகழ்வில் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவர்கள் உட்பட பலர் உடனிருந்தனர்.
தமிழ் எழுதலாம், தாராளமா தமிழ் எழுதலாம். தமிழ் எழுதுனவங்க தான் நிறைய பாஸ் ஆயிருக்காங்க. எனக்கு டைரக்டா கிடைக்கல, ஐஏஎஸ் கிடைக்கல. நான் ஒரு பதினஞ்சு வருஷம் இப்போ குரூப் ஒன்ல இருந்து தான் இந்த இந்த வருஷம் நான் கலெக்டரா வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் டெப்டி கலெக்டரா தான் இருந்தேன். பதினஞ்சு வருஷமா தொடர்ந்து நம்ம தமிழ்நாடு சர்வீஸ்ல இருந்ததுனால வந்திருக்கேன். ஒருவேளை நேரடியாவே நான் கிளியர் பண்ணியிருந்தேன்னா நான் நேரடியாவே ஒரு ஐஏஎஸ் ஆயிருக்கலாம். ஆனா நமக்கு அது தொடர்ந்து முயற்சி எடுக்கணும், தொடர்ந்து தொடர்ந்து எழுதணும். நான் தான் சொல்றேன் இல்லையா, படிக்கிறதுங்கிறது மாங்கு மாங்கு மாங்குன்னு படிச்சுட்டே இருக்கிறதுனால மட்டும் பரீட்சை பாஸ் பண்ண முடியாது, அறிவும் வளர்ந்துடாது. படிக்கிறதுக்கும் வேலை பார்க்கறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. என்னடா இப்படி சொல்றாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இன்ட்ரெஸ்டோட ஒரு மணி நேரம் படிச்சாலும் போதும். நான் ரொம்ப ஜாலியாக தான் படிப்பேன், ரொம்பலாம் அப்படியேலாம் படிச்சுட்டு இருக்க மாட்டேன். ரூமை பூட்டிட்டு அப்படிலாம் கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு நாலு மணி நேரம் கேஷுவலாக படிச்சுட்டு அப்புறம் நிறைய விளையாடுவேன், ஃப்ரெண்ட்ஸோட நிறைய டிஸ்கஸ் பண்ணுவேன். அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஏதாவது ஒரு டாபிக் இப்போ நம்ம அது சின்ன பிள்ளையிலேருந்தே வளர்த்திக்கலாம். நல்லா படிக்கணும். ஓகே, ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் பண்ணணும். சரியா? பாய்.